அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலம் கலபுரகி மாவட்டத்தில் உள்ள கண்ணகி நகரை சேர்ந்த ஒருத்தருக்கு திடீர்னு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஆடியோ வருது. அவர் ஆஃபீஸில் வந்து வேலை செஞ்சுட்ருக்காரு. அவர் ஏதோ வந்து ஸ்பேம் ஆடியோ போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடியோவை கேட்கவே இல்லை. அப்படியே ஃபோனை வச்சுட்டு தன்னுடைய வேலைகளை தொடர்ந்து பார்த்துட்டே இருந்திருக்காரு. அதே ஆடியோ தான் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த அவருடைய அம்மா, தம்பி, அக்கா அப்படின்னு எல்லாருக்குமே வந்து அந்த மெசேஜ் போயிருக்கு. ஆனால் அவங்க எல்லாருமே வந்து அந்த ஆடியோவை கேட்டுட்டு பதறி போய் இவருக்கு ஃபோன் பண்ணி, உனக்கு இந்த ஆடியோ வந்துச்சா, நீ அந்த ஆடியோவை கேட்டியா அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமாகவே கேட்குறாங்க. அதன் பிறகு அந்த நபரும் அந்த வாட்ஸ்அப் எடுத்து அந்த ஆடியோவை கேட்குறாரு. அவரும் அதன் பிறகு பதட்டம் மாறாரு. உடனே அந்த ஆடியோவை எடுத்துகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அது தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளும்போது தான் 7 வருடங்களுக்கு பிறகு ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாயிருக்கு. இந்த வழக்கில் பல திடுக்கிடும் திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. அதாவது கர்நாடக மாநிலம் கலபுரகி மாவட்டத்தில் உள்ள கண்ணகி கிராமத்தை சேர்ந்தவர் தான் பீரப்பா. இவருடைய மனைவி தான் சாந்தாபாய். இவங்க சாந்தாபாய்க்கு அதே பகுதியை சேர்ந்த மற்றொரு நபருடன் கள்ளக்காதல் ஏற்பட்டிருக்கு. இந்த தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை. இதனால் கணவன் வீட்டில் இல்லாத சமயங்களில் சாந்தாபாய் அந்த நபரை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து அவருடன் உல்லாசமாக இருப்பதையே வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. இந்த விஷயமானது அரசல் புரசலாக அக்கம்பக்கத்தின் மூலமாக பீரப்பாவுக்கு தெரிய வந்திருக்கு. அவர் தன்னுடைய மனைவியுடைய தகாத உறவை கண்டிச்சிருக்காரு. இருந்தாலும் அந்த பெண் சாந்தாபாய் வந்து தன்னுடைய தகாத உறவை கைவிடாமல் தொடர்ந்து பீரப்பா வீட்டை விட்டு வெளியே சென்ற பிறகு, வேலைக்கு சென்ற பிறகு அந்த நபரை வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் கோபமடைந்த பீரப்பா தன்னுடைய மனைவியான சாந்தாபாயை கடுமையாக தாக்கியிருக்காரு. இந்த செல்ஃபோன் மூலமாக தானே நீ அவனை அழைக்கிற, அவன் கூட நீ பேசுகிற, அவனுடைய கள்ளக்காதல் தொடருது, இனி நீ இந்த செல்ஃபோனையே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்ஃபோனையும் பறித்து வச்சுக்கிறாரு. இதனால் சாந்தாபாய்க்கு கடுமையான கோபம் ஏற்படுது. தன்னுடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய கணவனையே கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இது குறித்து அவங்க நேரடியாகவே போய் தன்னுடைய கள்ளக்காதலனை போய் சந்திக்கிறாங்க. சந்தித்து இந்த மாதிரி என் கணவனுடைய செல்ஃபோனெல்லாம் பிடுங்கி வச்சுட்டான், இனிமேல் உன்னை வந்து தொடர்பு கொள்ள முடியாத மாதிரியும் உன்னுடன் தனிமையில் உல்லாசமாக இருக்க முடியாமல் பண்ணிட்டான், அதனால் அவனை நம்ம கொலை செஞ்சிட்டோம்னா அதன் பிறகு நாம் வந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே திட்டம் போடுறாங்க. அதற்காக கூலிப்படைகளையும் அமைக்கிறாங்க. இவ்வளோ அமௌண்ட்டு தரேன் அப்படின்னு சொல்லி கூலிப்படைகளையும் பேசிடுறாங்க. சம்பவத்தன்று நைட்டு வந்து ஒரு 2 மணிக்கிட்ட அவருடைய கள்ளக்காதலன் கூலிப்படையை சேர்ந்த ஒரு 4 பேரை அவருடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. செல்ஃபோன் பயன்படுத்த முடியாததால் நான் இன்னைக்கு உன் வீட்டுக்கு வருவேன்னு முன்கூட்டியே சொல்லியிருந்தார். 2 மணிக்கு வருவேன்னு சொல்லியிருந்தார். அதனால் சாந்தாபாய் வந்து தூங்காமல் விழிச்சிருந்தாங்க. கதவை லைட்டாக தட்டந்துமே சாந்தாபாய்க்கு கள்ளக்காதலன் சிக்னல் கொடுக்குறான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு உடனடியாக கதவையும் திறந்து விட்டுருக்காங்க. அதன் பிறகு வீட்டுக்குள்ளே வந்த கள்ளக்காதலனும் 4 கூலிப்படையை சேர்ந்தவர்களும் சேர்ந்து தூங்கி கொண்டிருந்த வீரப்பாவுடைய கைகால்களை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டு தலையணையாலே அவருடைய முகத்தை அமுக்கிய கொடூரமாக துடிக்க துடிக்க கொலையும் செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு பீரப்பாவுடைய மனைவியான சாந்தாபாய் அவருடைய குடும்பத்தாருக்கு ஃபோன் பண்ணி, எங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் என் கணவன் கொஞ்ச நாளாகவே மன கஷ்டத்தில் இருந்துகிட்டே இருந்தார், அதனால் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அவர் இறந்து போயிட்டார், அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குழந்தை இல்லாத இயக்கத்தில் இருந்ததால் அவனுக்கு ரொம்ப கடுமையான மன உளைச்சல் ஏற்பட்டு தான் அவனுக்கு மாரடைப்பு வந்து இறந்துட்டானோ அப்படின்னு சொல்லி பீரப்பாவுடைய குடும்பத்தார் எல்லாருமே வந்து அதை நம்பிட்டாங்க. அதன் பிறகு அவருக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்கு காரியங்கள் எல்லாமே செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு யாருக்குமே வந்து சாந்தாபாய் மீது எந்த விதமான சந்தேகமும் வரவில்லை. அதன் பிறகு இறுதி சடங்குலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களும் அன்றாட வேலைகளையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே பல ஆண்டுகளும் போயிடுச்சு. இந்த 7 ஆண்டுகளுக்கு பிறகு தான் இந்த உண்மையே வெளியே வந்திருக்கு. அதாவது சாந்தாபாய் வந்து கூலிப்படைக்கு சொன்ன மாதிரி அமௌண்ட்டை வந்து கொடுக்கவே இல்லை. அவங்க அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக கொடுத்துட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அமௌண்ட்டை கொடுக்கறதையும் நிறுத்திருக்காங்க. இதனால் கூலிப்படைக்கும் சாந்தாபாய்க்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அப்போ அவங்க இந்த விஷயமா வந்து 2 பேரும் பேசின விஷயத்தை அவங்க ரகசியமாக அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த சாந்தாபாயை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஆடியோவை பீரப்பாவுடைய அண்ணன், தம்பி, அக்கா, அப்புறம் அம்மா அப்படின்னு எல்லாத்துக்குமே வந்து வாட்ஸ்அப் நம்பரெல்லாம் எல்லாருடைய வாட்ஸ்அப்புக்கும் அதை அனுப்பியிருந்திருக்காங்க அந்த ஆடியோவை. அந்த ஆடியோவை கேட்ட பிறகு தான் இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைந்து உடனடியாக காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதை தொடர்ந்து உடனடியாக போலீசாரும் சாந்தாபாயை கைது செஞ்சு இந்த ஆடியோவை ப்ளே பண்ணி காட்டி அவங்கள்ட்ட விசாரணை செய்யும் போது தான் நான் 7 வருஷத்துக்கு முன்னாடி என் கணவனை நான் கூலிப்படையை வச்சு கொன்னேன் அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிட்டாங்க. அதன் பிறகு இந்த கூலிப்படைகள் யார் என்ன ஏதுன்னு விசாரித்து கூலிப்படையை சேர்ந்த 4 பேரையுமே போலீசார் வந்து கைது பண்ணிக்கிட்டாங்க. தற்போது இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.